அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், ஈசிஆர் மரக்கோணம் அடுத்த கந்தாடு. சரஸ்வதி கட்டைக்கூத்து இன்னைக்கு நெமிலி பக்கத்துல மேல் மேலேரி அப்படிங்கிற ஊர்ல இன்னையில இன்னையில இருந்து நாடகம் ஸ்டார்ட், நேத்துல இருந்து ஸ்டார்ட், இன்னைக்கு ரெண்டாவது நாள் நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஆரணி அடுத்த அடையபுலம் கயப்பாக்கம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த குப்பிடிச்சாத்தம். துளசி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கம்மசமுத்திரம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த கிருஷ்ணாவரம். வாணி நாடக மன்றம், களம்பூர் அடுத்த முக்குறும்பை. மேலொட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த தாழனூர் தோப்பு. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், பானாவரம் அடுத்த புதிய பைரவா காலனி. சபரி நாடக மன்றம், தலங்கை அடுத்த முட்டவாடி. அசோக் நாடக மன்றம், கண்ணமங்கலம் வாழியூர் அடுத்த குஞ்சாந்தாங்கல். பரணி நாடக மன்றம், போலூர் அடுத்த செல்வம்பேட்டை. பத்மா நாடக மன்றம், மேல்மருவத்தூர் அடுத்த அச்சிரப்பாக்கம் அம்பேத்கர் நகர். கலைதேவி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த இரும்புலி. கலைவாணி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த சேனூர் பல் பல்லவன் நகர். முத்தாலம்மன் நாடக மன்றம், திமிரி அடுத்த துருகம். வள்ளி நாடக மன்றம், களம்பூர் அடுத்த பாலம்பாக்கம். தனம் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த திருமலைச்சேரி. தனுஷ் நாடக மன்றம், சந்தவாசல் அடுத்த இந்திரா நகர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், இளையனார் வேலூர். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.